வணக்கம். ஆப்பிள் டிவி யூடியூப் நேயர்களே, உங்களை தினசரி ராசி பலனை தெரிந்து கொள்ள அழைக்கிறோம். தினமும் உங்களது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் ஏப்ரல் 24, 2024, 24/4/2024, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 11ஆம் நாள் புதன்கிழமை, சுவாதி நட்சத்திரம், தேய்பிறை பிரதமை திதி, நாள் முழுவதும் சித்த யோகம், மீனராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சைத்திர பகுளம். இன்றைய ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு சூரியன், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு செவ்வாய் புதன் சுக்கிரன். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு உறவுகளின் வருகை காரணமாகவோ அல்லது குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பேசுவதன் காரணமாகவோ மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்கள் மற்றும் உங்களுடைய அலுவலக ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நண்பர்களால் உங்களுக்கு கடல் கடந்த பயணத்திற்கோ அல்லது வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். குறிப்பாக உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக சில உதவிகள் கிடைப்பதற்கும் உறவுகளின் வருகை காரணமாக சந்தோஷம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் மனசுல ஒரு விதத்துல பயத்தை ஏற்படுத்தினாலும் எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாத வகையில உங்களுக்கு தொழில் வகையில உத்தியோக வகையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும். நண்பர்களுடன் இருந்து வந்த மன வேற்றுமைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷத்திற்காகவோ நண்பர்களின் தேவைகளுக்காகவோ செலவுகள் ஏற்படுறதுனால இன்று உங்களுக்கு கையிருப்புகள் கரையும். பண விரயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகளின் வெற்றிக்காக அல்லது குழந்தை பாக்கியத்திற்காக நல்ல செய்திகள் வருவதற்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுலையும் சரி, நண்பர்கள் விஷயத்திலும் சரி இருந்து வந்த மன வேற்றுமைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். குடும்பத்துக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதன் மூலமாக செலவுகள் அதிகரிக்கும்.
ரிஷப ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு சூரியனின் பார்வையில சந்திரன் இருக்காரு. இதனால உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இல்லை. ஆனா கடன் விஷயத்திலோ அரசாங்க வகையிலோ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கையில் இருக்கிற பணம் கரையும். கடன் வாங்கி செலவு பண்ற மாதிரி சூழ்நிலை வருது. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நீண்ட நாளுக்கு பிறகு உங்களுக்கு செல்வாக்கு அல்லது உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில சில மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு பின் சரியாவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அனாவசியமான செலவுகள் இருக்கிறதுக்கு உண்டான நேரம். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு கௌரவத்திற்காகவோ அல்லது படாடோபத்திற்காகவோ சில செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ராசிநாதன் லாபஸ்தானத்தில் இருக்காரு. நட்சத்திரநாதனான சந்திரன் 6ஆம் இடத்துல சூரியனின் பார்வையில குருவின் பார்வையில் இருக்காரு. அதனால உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய நேரம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், வியாபார வளர்ச்சி ஏற்படும், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும், அனுகூல பலன்கள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தான் சந்திரன் இருக்காரு. நன்மைகள் அதிகரிக்கும், கடன் சுமை அதிகரிக்கும் நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவத்திற்காக அல்லது மூத்த சகோதரர்கள் வழியில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியிலும் செலவுகள் ஏற்படும் அல்லது உங்களுடைய வண்டி வாகன பராமரிப்பு செலவுகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் இன்னைக்கு கையிருப்புகள் கரையும். சில சமயம் கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். படிக்கிற குழந்தைகளுக்கு அமோகமான அறிவாற்றல் வெளிப்படும். உங்களுடைய திறமை வெளிப்படுறதன் காரணமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் புதன் தசமஸ்தானத்தில் இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்காரு. நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால அதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க பதவியில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட குழப்பங்களை தந்தையின் ஆலோசனையின் பேரில் சகஜமாக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான கடின உழைப்பு தேவைப்படுகின்ற நாள். கடின உழைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் உடல் சோர்வு இருக்கும், கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாருடைய ஆரோக்கியத்திலும் தந்தையின் ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்குமிக்க நபரின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூத்த சகோதரர்களின் ஆலோசனை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குரு வழிபாடு செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. இன்னைக்கு குருவின் அருள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும், வியாபார அனுகூலத்தை ஏற்படுத்தும். கடக ராசி. தொழில் முயற்சிகளில் வெற்றி ஏற்படுகின்ற, அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். புதிய தொழில் துவங்குவது, ஏற்கனவே துவங்கின தொழிலில் சில மாற்றங்களை செய்வது, தொழிலுக்கு உண்டான முதலீடுகள் பெறுவது போன்ற விஷயங்கள் இன்னைக்கு அலைச்சலை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாளைக்கு பிறகு உங்களுக்கு சில புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதன் மூலமாக உங்களுடைய ஸ்திரத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற, ஸ்திரத்தன்மை அதிகரிக்கின்ற யோகமான நாள். வேலை விஷயத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு அல்லது மேல் அதிகாரிகளின் சுணக்கமான சூழ்நிலை மாறி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை பலன்கள் கூட லாபத்தை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுக்கிறாரு. வாக்கு சாதுரியம் ஏற்படும். வார்த்தைகளில் சற்று உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எதிரிகளிடம் சற்று அதிகார தோரணையில் பேசி அவர்களை அடக்கி ஆள்வதற்கு முயற்சி செய்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இரண்டாம் வீட்டதிபதி உச்சமா இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அது சம்பந்தமான விஷயங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கோங்க. வண்டி வாகன வகையில பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கும் புதிய வண்டி வாகன மாற்றத்திற்கும் உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு உறவுகளை சந்திக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உறவுகளால் சந்தோஷம், குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்த ஆரோக்கிய விஷயம், உங்களின் ஆரோக்கியம், வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுகூல பலன்கள் ஏற்படும். பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுனால பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா எதிரிகளின் பலமும் அதிகரிக்கக்கூடிய நேரமா இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல நிதானத்தை கவனித்துக் கொள்வது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா தேவையில்லாம எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் ஆரோக்கிய முன்னேற்றமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பண வருமானத்தில் தொய்வில்லை. வியாபாரிகளுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் ஏதாவது வழக்கு இருந்ததுன்னா அந்த வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைப்பதற்கும் சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. அரசு வகையில் தந்தை வகையில் உங்களுக்கு இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். ஆனால் எதிரிகள்கிட்ட ஜாகிரதையாக இருந்துக்கோங்க. பண விவகாரங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாகி இருக்காரு உச்ச சுக்கிரனோட சேர்ந்து. அதனால உங்களுக்கு தன வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தந்தைக்கு உண்டான மருத்துவ செலவுகள் ஏதாவது பாக்கி இருந்ததுன்னா அதுல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகளின் எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா சந்தோஷமாகவும் இருப்பீங்க. அதே சமயம் மறைமுக எதிர்ப்புகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன், அதுவும் இன்னைக்கு தேய்பிறை சந்திரன் துவங்கிட்டாரு. அதனால உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தை விரயங்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். குறிப்பா உங்களுக்கு எதிர்ப்புகளை உருவாக்குறதுக்கு உண்டான நேரம். அதே சமயம் பணபலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. அரசாங்கத்துக்கிட்டேருந்து வர வேண்டிய பழைய பாக்கிகள் அல்லது தந்தை மூலமாக வரவேண்டிய பழைய பாக்கிகள்லாம் வசூலாகிறதுக்கு உண்டான நேரம் இருக்கு. தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வகையில உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த அரசு வகையில உதவிகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு விதமான லாபமும் பெருசா இல்லை. என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு மரியாதை கிடைக்கும், அரசாங்கத்துக்கிட்ட இருந்து மரியாதை கிடைக்கும். ஆனா எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசு அதிகாரிகள் விஷயத்துல உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மூத்த சகோதரர்களின் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். இன்ஃபேக்ட் மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு ஆலோசனை சொல்றாங்க, அறிவுரை சொன்னாங்கன்னா அதை கேட்டுக்கோங்க. அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்றதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இன்னைக்கு அவங்க தான் உங்களுக்கு உதவியும் செய்யக்கூடிய வகையில் இருக்காங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை அல்லது நண்பர்கள் அல்லது சக பணியாளர்களின் தேவையற்ற பேச்சுக்களை எதிர்ப்பதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க திருப்பி எதிர்வாதம் பண்ணுவீங்க. எதிர்வாதத்தை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஏன்னா வார்த்தை விரயங்களால் உங்களுக்கு அரசாங்க எதிர்ப்புகளையோ அல்லது மேலதிகாரிகளின் எதிர்ப்புகளையோ சம்பாதிக்கிறதுக்கு அவர்கள் காரணமாக இருப்பார்கள். நிதானத்துடன் செயல்பட வேண்டிய வார்த்தை விரயங்களை தவிர்க்க வேண்டிய நாள்.
துலாம் ராசி தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில ராசியில சந்திரன் இருக்காரு. ராசிநாதன் உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனா வீண் பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு அபவாத பெயர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. விரையாதிபதி புதன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால 9, 12 கூடிய புதன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். ஒன்னா உங்க குழந்தைகளுக்காக செலவுகள், அல்லது உங்க வாழ்க்கை துணைக்கு, அல்லது உங்களுடைய தந்தைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்களை நிவர்த்தி செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் சற்று அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத அபவாத பெயர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுடைய கவன ஈர்ப்புக்கோ அல்லது உங்களுடைய கவனத்தை சிதற வைப்பதற்கோ சிலர் முயற்சி செய்வாங்க. அதனால உங்க பேர்ல இருக்கிற நன்மதிப்பு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நீங்க தன்னம்பிக்கையோட ஸ்திரத்தன்மையோட செயல்பட்டா மட்டும்தான் உங்களை காப்பாற்றிக்க முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய மேலதிகாரிகளின் பற்றுதலும் அன்பும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஆனா அதே நபர்கள் தான் உங்களை பத்தி உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில விஷயங்களை செய்வாங்க. அதற்கு உங்களுடைய மறைமுக எதிரிகள் சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அதனால கொஞ்சம் நிதானத்தோட செயல்படுங்க. உங்களுடன் பணியாற்றுபவர்கள், உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய ஆப்த நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருந்து சிக்கல்களிலிருந்து வெளிவருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். வருமானத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த தொய்வுகள் குறைய துவங்குவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல குழப்பங்கள் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்துல சற்று மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க ஆரோக்கியமே சொல்லிக்கிற மாதிரி இல்லை, பட் உங்க ஆரோக்கியத்தை விட வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சற்று கவலை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. மருத்துவ செலவுகள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த நன்மதிப்பு பாதிப்பை அடையறதுக்கு தேவையில்லாத அபவாத சொல்லை சுமப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். ஆனா இந்த குழப்பத்தை தன்னம்பிக்கையோடு எதிர்கொண்டு உங்களுக்கு நண்பர்களின் உதவியை கொண்டு, நல்ல நண்பர்களின் உதவியை கொண்டு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். விருச்சிக ராசி இன்று உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் அல்லது வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. அது சூரியன் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகளை காட்டிலும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வீண் எண்ண விரயங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். அனாவசியமான வார்த்தை விரயங்களையும் தவிருங்கள். ஏன்னா விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை, அந்த குருவின் பார்வை இரண்டாம் இடத்துக்கும் இருக்கு. அதனால அனாவசிய எண்ணத்தின் காரணமாக அல்லது தவறான எண்ணத்தின் காரணமாக விரயங்கள், வார்த்தை விரயங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குடும்ப தேவைகளுக்காக எடுக்கக்கூடிய முடிவுகள் சில செலவுகளை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் மன விரயத்தையும் செலவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு கையிருப்புகள் கரையும் அல்லது எண்ண விரயங்கள் காரணமாக தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாது. எதிர்பார்க்கிற விஷயம் நடக்குமா நடக்காதாங்கிற கவலையிலே இன்னைக்கு நிறையா இருப்பீங்க. இந்த கவலையின் காரணமாக உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடுமாற்றங்கள் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுடைய முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தினாலும் அது கவலையை தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த மாதம் முழுவதுமே அப்படிதான் இருக்கும். அதனால கவலையை தள்ளி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. மருத்துவ தேவைகள் அதிகரிக்கும். குறிப்பா உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், உடன்பிறப்புகள், உங்களுடைய முன்னோர்கள், இப்படி எல்லார் விஷயத்திலும் உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா ஆக்சுவலாக இப்போ வீண் பேச்சை தவிர்த்தீங்கன்னா உங்க குடும்பத்தில் நிம்மதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு செலவினங்கள் ஏற்படுகின்ற நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு குடும்ப கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களை மதித்து நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய திருமண விஷயம், உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயம், உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள், இப்படி எதெல்லாம் தடைபட்டுட்டு இருந்ததோ அதெல்லாம் கைகூடுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வருமானத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாய் தந்தையரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். 9ஆம் வீட்டு அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால இன்று குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சுகம் அதிகரிக்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளால் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குடும்ப கௌரவத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு ஏற்படும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மகர ராசி. இன்று உங்களுக்கு பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்தியோக ரீதியாக எதிர்ப்புகள் வலுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அந்த எதிர்ப்புகளே உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இடமாற்றத்திற்குண்டான வாய்ப்புகளும் பூமி மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை மாற்றம் அல்லது வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்குறது இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. ஸோ மொத்தத்தில் உங்களுடைய அலுவலக ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சுமைகள் குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு உங்களுக்கு வருமானத்திற்குண்டான வழிவகைகள் தெரியக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சின்ன பிஸ்னஸோ பெரிய பிஸ்னஸோ இல்லை பெரிய வியாபாரமோ எதுவாக இருந்தாலும் சரி, இது நாள் வரைக்கும் அதில் மந்தத்தன்மை இருந்தது. இப்பொழுது அந்த மந்தத்தன்மைக்கு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் வரும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு சில எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் ஏற்படுத்திட்டு இருக்காரு. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களுக்கு உங்களுடைய மேலதிகாரிகள் எதிர்மறையாக செயல்படுறதுனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயார் வழியில் உங்களுக்கு சில ஆலோசனைகள் கிடைக்கும். அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். ஆனால் வீண் பிடிவாத குணம் உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் இருக்கும். அதனால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இது உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கு மட்டும் இல்லைங்க, இது உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பாக வேலை விஷயமா உங்களுக்கு உங்களை வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, இல்லை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த வேலை சம்பந்தமாக நீங்கள் தொடுத்த வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கும்பராசி, நீண்ட நாட்களாக உங்களுக்கும் உங்கள் இளைய சகோதரர்களுக்கோ அல்லது உங்களுக்கும் உங்கள் தங்கைக்கோ இல்லை உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் மன வருத்தம் இருக்குது, தேவையில்லாத பிரச்சனை இருக்குன்னா இன்னைக்கு மனசை விட்டு பேசுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வரும். அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற மன வேறுபாடுகளை களைய முடியும். அப்படி இல்லை, நான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால் அப்படின்னு நினச்சி பிடிவாதம் பிடிச்சி நின்னீங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அனாவசியமான வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்துல 4 கிரக சேர்க்கை, நாக்கு எப்படி வேணா பிறழுங்கிறதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். அதனால் கவனமாக பார்த்து பேசுங்க. முன்னுக்கு பின் முரணாக பேசுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. முன்னாடி ஒன்று சொல்லுவீங்க, அடுத்த ஒரு ஆஃப் அன் ஹவரில் அது சொன்னதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இப்போ பேசுவீங்க. இதனால் உங்கள் பேரில் இருக்கிற நம்பகத்தன்மை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அரசாங்க வகையில் உங்களுக்கு தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அரசு அதிகாரிகள் விஷயத்திலோ இல்லை அரசு சார்ந்த அரசு இயந்திரம் சார்ந்த விஷயத்திலோ சற்று கவனத்துடன் செயல்படுங்கள். வீண் பிடிவாதத்தை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளிடம் சற்று வாக்குவாதம் ஏற்படுத்துவீர்கள். குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் அதிகாரமாக பேசுவீங்க. இதனால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது உங்கள் குழந்தைங்ககிட்ட மட்டும் இல்லை, எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி அப்படி தான் பேசுவீங்க. இது பத்தாதுன்னு உடன்பிறப்புகளுடனும் வாக்குவாதம், தந்தையுடன் மனஸ்தாபம் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிடிவாத குணம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எதிர்ப்புகள் கிளம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேய்பிறை சந்திரனா இருக்காரு 9ஆம் இடத்துல. அதனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துக்காக அல்லது குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்காக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் அலைச்சல் ஏற்படும். குழந்தைகளின் பிடிவாத குணம் அல்லது போராட்ட குணம் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். இன்னைக்கு மனம் சலிப்படையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று நிதானத்தோடு செயல்படுங்க. அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பணியாற்றுபவர்களின் எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய சஞ்சலம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். உங்க கூட ஒர்க் பண்றவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டா நீங்க பேசுறீங்க, அல்லது பிடிவாத குணத்தோடு அவங்க சொல்றதுக்கு விதண்டாவாதமா பேசி எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால உங்க பேர்ல இருக்கிற ஒரு மரியாதையும் நம்பகத்தன்மையும் குறையறதுக்கு உண்டான சூழ்நிலை. உங்களுடைய தந்தை விஷயத்துல உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும். தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு யாரிடமும் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. அலைச்சல் அல்லது மன உளைச்சல் அல்லது தேவையற்ற செலவுகள் ஏற்படும். மீன ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். 8ஆம் இடத்துல சந்திரன் குரு சூரியன் பார்வையில் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. கடன் கொடுத்தவர்களின் நெருக்குதல் அதிகரிக்கிறதுனால கொஞ்சம் மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்னைக்கு யாராவது உங்ககிட்ட கடன் கொடுத்தவங்க வந்து உங்ககிட்ட கேட்டாங்கன்னா கொஞ்சம் அதிகாரத்தோட பேசுவீங்க, கொஞ்சம் ஆணவத்தோட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எடுத்தறிஞ்சு பேசுறதுனால உங்க பேர்ல இருக்கிற ஒரு வருத்தத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. முடிந்தவரை பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நேர்மையை கடைபிடித்தால் சனியின் பாதிப்புகள் குறையும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படும். குடும்பத்துல வேண்டாத பேச்சுக்கள் மூலமாக மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்கள் தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அல்லது தந்தை வழி உறவினர்கள் மூலமாக மனஸ்தாபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உள்ள தடுமாற்றமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய ராசியில 4 கிரக சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்பட்டாலும் நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைத்தாலும் திடீர் தவறான வார்த்தைகள் மூலமாக எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. யாரை நம்பியும் பணத்தை கொடுத்துடாதீங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மனக்லேசம் இருந்ததுன்னா அந்த மனக்லேசம் மறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சந்திரன் 8ஆம் இடத்துல இருந்தாலும் ராசி நட்சத்திரநாதன் புதன் வக்கரகதியில ராசியில இருக்காரு, நீச்ச பங்கமாக இருக்காரு. ராசிநாதன் சனியின் பார்வையில, அதாவது 1க்கு 1 முரண்பட்ட நிலையில இருக்காங்க. இதனால உங்களுக்கு அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக பண விவகாரங்களில் தத்தளித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று பண விவகாரங்களினால் குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல சற்று தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள்.
பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.